Audio Jungle.
KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you.
KVK3 astrologerஇன் காலை வணக்கம். நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு நடந்த கொல்கத்தாவில் நடந்த KKR vs RCB. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா RCB win பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேட்ச் க்ளோஸாக போச்சு. ஒரு ரன் வித்தியாசத்தில் KKR win பண்ணிருச்சு. இப்படி தான் இருக்கும் இந்த மேட்ச். ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸு உத்திர நட்சத்திரத்துலேயும் செகண்ட் இன்னிங்ஸு அஸ்த நட்சத்திரத்துலேயும் போகுது. அந்த மாதிரி வந்து கிரகங்கள் போய் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருந்தும் ஒரு ரன் வித்தியாசத்தில் மேட்ச்சு இப்போ வந்து லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா விளாண்டுருந்தாங்க. அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச்சு PBKS vs GT. இது வந்து பஞ்சாபில் இரவு 7:30 நடந்த மேட்ச்சு. இது நான் என்ன சொன்னேனோ அந்த டீம் வின் பண்ணிருச்சு. GT வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் வின் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வின் பண்ணிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் அவர் புதுசாக வந்துட்டார். இதுதான் லைனப் விட்டதுக்கப்புறம் வரக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது பிளேயர்ஸ் லிஸ்ட்டு கொஞ்சம் மாறும், ரிசல்ட்டோட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 4 இல்லை 5 விக்கெட்டை போட்டிருந்தார். அப்போ நம்ம அவரில் நம்ம வந்து டீமில் எடுக்கலை. நிறையா பேர் கேட்குறாங்க டீமில் வராதவங்களையும் சேர்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. நம்ம 14 பேர் 15 பேர் சொல்கிறதே என்ன இவ்வளோ பேர் சொல்றியே அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். அப்போ 25 பேர், அங்கிட்டு 25 பேர், 50 பேர்லேருந்து நம்ம மறுபடியும் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் 25 பேர் சொல்லி போட்டோம்னா அது வீடியோ போடுறதுக்கு அர்த்தமே இல்லை. அப்படிங்கிறப்ப லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் தான் அதை பார்த்துக்கிறணும், கிரவுண்டை பார்த்துக்கிறங்க. புதுசாக அவர் வந்தாங்க, ஒரு வேளை இப்போ நான் GT தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா இப்போ சாய் கிஷோர் எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கலாம். ஏன்னா இந்த அணி தான் வின் பண்ண போகுதுன்னு சொல்லியாச்சு. கிரவுண்டை பார்த்துக்கிறங்க, பிளேயர்ஸை பார்த்துக்கிறங்க. நல்லா கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்க நேற்று எடுத்திருப்பாங்க. நேற்று நிறையா பேர் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. பெரிய அமௌண்ட்டை வின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா சில மேட்ச் இப்படி தான் போகும், சில மேட்ச்சு லாஸாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும், சில மேட்ச் பிளேயர்ஸ் சேஞ்சஸ்னால மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இருந்துமே நேற்று நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா விளாண்டுருந்தாங்க.
இப்படித்தான் போகுது மேட்ச்சு. சரி, இன்னைக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து 38வது மேட்ச்சு. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா 2 நட்சத்திரம் வருது. வழக்கம் போல் கொஞ்சம் குழப்பம்தான் இருந்தாலும் லைனை விட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னு பார்த்துங்க. நான் சொல்கிறத ஒரு 50% அல்லது 30% எடுத்துக்கிறங்க. மிச்சம் மீதம் வந்து நீங்கள் பணம் கட்டி ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு இருக்கணும். அதனால் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தெரியும், புரியாதவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்கிறது மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் நடக்குது இன்றைக்கி மேட்ச்சு. ராஜஸ்தானில் உள்ள பஞ்சாபில், சாரி ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நடக்குது. ராஜஸ்தானுக்கும் மும்பைக்கு நடக்குது. இப்போ எம்ஐ மேட்சை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஆர்ஆர்லையும் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். பிளேயர்ஸ் சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிறீங்க லைனப் விட்டதுக்கப்புறம். இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஹெச் பாண்டியா அவருடைய தலைமையில் I Kishan, R Sharma, S Yadav, T Verma, H Pandya, T David, R Shepherd, M Nabi, G Coetzee, S Gopal, J Bumrah, A Matwar இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் எஸ் சாம்சன் அவருடைய தலைமையில் Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag, T Jurel, R Ashwin, S Hetmyer, R Powell, T Boult, A Khan, Y Chahal, K Sen இவங்கெல்லாம் லாஸ்ட் மேட்ச்சில் விளாண்டுருக்காங்க. இந்த மேட்ச்சை வந்து ஏற்கனவே ரெண்டு பேருமே ஏற்கனவே ஒரு மேட்ச் விளாண்டாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் போய் பார்த்து குழப்பிக்கிறாதீங்க. அன்னைக்கு நட்சத்திரம் வேறு, இன்னைக்கு நட்சத்திரம் வேறு. அதெல்லாம் அதே மாதிரி இதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டீமெல்லாம் செட் பண்ணி போட்டுறாதீங்க. டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிரும். அதை புரிஞ்சுக்கிறோங்க முதல்ல. இப்போ இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஒரு 45 நிமிஷம் வரைக்கும் சந்திரன், அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு. அதுக்கப்புறம் வரக்கூடிய மேட்ச் முடிகிற வரைக்கும் சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு போயிடுறாரு. இன்னைக்கு 2 நட்சத்திரம் வருது, 3 லக்கணம் வருது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து துலாம் லக்கணத்தில் 45 நிமிஷமும், செகண்ட் இன்னிங்ஸில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் மறுபடியும் விருச்சிக நட்சத்திரத்தில் 45 நிமிஷம். அப்போ 2 தான் பிரியுது. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் விருச்சிக லக்கணத்தில் 1 மணி நேரமும், துலாம் தனுசு லக்கணத்தில் 30 நிமிஷமும் இருக்குது. இப்போ இன்னைக்கு சந்திரன் வந்து 2 நட்சத்திரத்தில் போகிறாரு. யார் வின் பண்ண போகிறா, மேட்ச் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கிறேங்க. இப்போ எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். T Verma, H Pandya, T David, G Coetzee, S Gopal, J Bumrah இவர் எடுத்துக்கலாம். இப்போ I Kishan, R Sharma, S Yadav நான் எடுக்கலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 45 நிமிஷம் அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை. இப்போ அதுக்காக எடுக்காமல் இருக்க வேணாம். இப்போ ஐ கிசான், ஆர் சர்மா, எஸ் யாதவ்லாம் தலா 30 பாயிண்ட் 35 பாயிண்ட் எடுத்தாலும் பாயிண்ட் தான். அதனால் நீங்கள் எடுக்கணும் எடுங்க, இல்லைன்னா வந்த உடனே 3 பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்படி தான் இருக்குது கிரகங்களுடைய அமைப்பு. ஏற்கனவே ஒரு மேட்ச்சில் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 4 விக்கெட் விழுந்துடும். இதே எம்ஐ டீம்லேன்னு சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். அதே மாதிரி 4 பேருமே அவுட் அடுத்தடுத்து. அதே மாதிரி கூட நீங்கள் நடக்கலாம் அல்லது நடக்காமல் போகலாம், அப்படி தான் இருக்குது.
நான் எடுக்கலை, நீங்கள் வேணால் எடுத்துருங்க. ஒய் ஜெய்ஸ்வால், அதுக்கப்புறம் ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணும்போது Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag, T Boult, A Khan, Y Chahal, K Sen இவங்களை எடுத்துக்கலாம். அப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ண போகுது. ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணுச்சுன்னா, அதாவது டாஸ் போட்டதுக்கப்புறம் 7:30 மணிக்கு எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுச்சுன்னா ஆர்ஆர் வின் பண்ணிடும். டாஸ் போட்டதுக்கப்புறம் ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுச்சுன்னா எம்ஐ வின் பண்ணிடும். நல்லா கவனம் கிட்டுங்க. எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ ஃபஸ்ட்டு 7:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆனோடனே எந்த அணி ஃபீல்டிங் எடுக்குதோ அந்த அணி வின் பண்ணிடும். ஆனால் மேட்ச் யார் பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் மேட்ச் வந்து க்ளோஸாக தான் போகிற மாதிரி இருக்குது. லாஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துல மேட்ச் மாறும், அல்லது ஒரு அரை மணி நேரத்தில் மேட்ச் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸில். அதையும் பார்த்துக்கிறோங்க. இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா J Buttler, S Samson, R Ashwin, S Hetmyer, T Boult, Y Chahal உங்களை எடுத்துக்கலாம். எம்ஐ ஃபீல்டிங் பண்ணும்போது I Kishan, R Sharma, S Yadav, T David, அவர் வேணா எடுத்துக்கலாம், இல்லை விட்டுறலாம். ஏன்னா அந்த 3 பேர்களோட முடிகிற மாதிரி இருக்கும். R Shepherd, G Coetzee, S Gopal, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். அப்போ ஃபீல்டிங் பண்ணுற டீமில் அதிகமான பிளேயர்ஸ் போட்டுக்கிறோங்க. 7-4 அல்லது 8-3 அப்படி கூட போட்டுக்கலாம். நான் ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ண போகுது அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமு பெருசாக வராது. ஒரு 45 நிமிஷத்துக்கு ஸ்கோர் வராது. அடுத்து ஒரு 45 நிமிஷம் ஸ்கோர் வந்துடும். அப்போ 3-4 பேருக்கு பின்னாடி விளையாடக்கூடிய பிளேயர்ஸு நின்று விளையாடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிறணும். அதுதான் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் யார் பேட்டிங் பண்ணாலும் சரி, எம்ஐ பேட்டிங் பண்ணாலும் சரி, ஆர்ஆர் பேட்டிங் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு 45 நிமிஷத்துக்கு விக்கெட்டு விழுகலாம், விழுகாம போகலாம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய 45 நிமிஷம் தான் ஸ்கோர் வரும். இப்போ யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லியாச்சு, மேட்ச் சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் T David, G Coetzee, S Gopal, J Bumrah இவங்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேயர்ஸு. அதே மாதிரி ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் J Buttler, S Samson, T Boult, Y Chahal இவங்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேயர்ஸு. இப்போ ரெண்டு டீம்லேயுமே சேர்த்து 8 பேர் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ இதுலேயே நீங்கள் மொத்தமாக லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எதில் அதிகமாக வருது அப்படின்னா பவுலர்லையும் ஆல்ரவுண்டர் இதுலையும் தான் அதிகமாக வர்ற மாதிரி இருக்குது. பவுலர் ஆல்ரவுண்டர் அப்படி இல்லைன்னா பவுலர் பேட்ஸ்மேனில் குறைச்சிக்கணும். பவுலரில் அதிகமாக போடுங்க, ஆல்ரவுண்டரில் ஒரு 2 பேர், பேட்ஸ்மேனில் ஒரு 2 பேர், விக்கெட் கீப்பரில் ஒரு ஆள் போட்டால் போதும். அது நீங்கள் ஐ கிசானா ஜே பட்லரான்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க, அது உங்கள் விருப்பம். சொல்லியாச்சு. நீ அடுத்த மேட்ச் என்னங்கிறத பார்த்து நாளைக்கு பதிவு பண்ணி போட்டு விட்றேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thank you.